மகளிர் திட்டம் சார்பில் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. திருமிகு லலிதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு லலிதா அவர்களுக்கு மகளிர் திட்டம் சார்பில் சுய உதவிக்குழு உறுப்பினருக்கான அடையாள அட்டையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். திருமிகு லட்சுமி அவர்கள், லட்சுமி அவர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. திருமிகு செந்தமிழ் செல்வி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு லட்சுமி அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்தவர் என்பதை நாம் பெருமையுடன் சொல்லிக் கொள்வதற்கான அடையாள அட்டை தற்போது சோனியா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து வங்கிக் கடன் இணைப்பு கரசமங்கலம் ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பிற்கு வழங்கப்படுகிறது. வங்கிக் கடன் இணைப்பாக ஒரு கோடி ரூபாயினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கனியம்பாடி ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். வங்கிக் கடன் இணைப்பாக ஒரு கோடி ரூபாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஓம் சக்தி மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். வங்கிக் கடன் இணைப்பாக இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் ஓம் சக்தி மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு வழங்குகிறார்கள். துத்திப்பட்டு ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். வங்கிக் கடன் இணைப்பாக ஒரு கோடி ரூபாயினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இவர்களுக்கு நாம் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கைத்தட்டல்கள் மூலம் வழங்கலாம். தெங்கால் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். இவர்களுக்கும் வங்கிக் கடன் இணைப்பாக ஒரு கோடி ரூபாயினை தமிழ்நாடு அரசு வழங்கி சிறப்பிக்கிறது. இப்படி மகளிரின் பொருளாதாரத்தை உயர்த்துகிறது தமிழ்நாடு அரசு. காட்பாடி தாரவாடுபாடு பகுதியை சேர்ந்த பிரியா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திருமிகு பரமேஸ்வரி அவர்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது.
திரு செல்வம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திருமிகு அஞ்சலா அவர்கள் சாமானிய மக்களுக்கு பட்டாக்களை சென்று சேர்த்து வருகிறது தமிழ்நாடு அரசு. அஞ்சலா அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திருமிகு ரீட்டா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அமலோற்பவ மேரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திரு குப்புசாமி அவர்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளி திரு சுரேஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கைத்திறன் பேசி வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். செவித்திறன் மாற்றுத்திறனாளி சுரேஷ்குமார் அவர்கள். திரு பாபு கணேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நவீன காதொலி கருவி வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். பகவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. கலைஞரின் கனவு இல்லம் திருமிகு பகவதி அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். திரு ராஜா திரு ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு கணேசன் திரு ராஜா அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது. திரு கணேசன் அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லத்திற்கான சாவியினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். பண்ணாரி அம்மன் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு வங்கிக் கடன் உதவியாக பதினாறு லட்சம் ரூபாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. காளாம்பட்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மூலம் வழங்கப்படுகிறது. ஜாஸ்மின் மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். பனிரெண்டு லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்படுகிறது. கொல்லாபுரி அம்மன் மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். பத்து லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. திருமிகு துர்கா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் கடன் தொகையாக நான்கு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கான கடன் தொகை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள்.
திரு நரேஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் கடன் தொகை வழங்கப்படுகிறது ஐம்பத்தி ஏழு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் ரூபாய். திரு சுரேஷ் அவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் மானிய விடுப்பும் கடன் தொகையும் வழங்கப்படுகிறது. திரு சசிகுமார் அவர்களுக்கு கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் கடனாக இரண்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திரு சங்கர் அவர்களுக்கு கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். திருமிகு புவனேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் சார்பாக புவனேஸ்வரி அவர்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். திருமிகு தாசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தாசன் அவர்களுக்கும் இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. பெண்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுகிறது தமிழ்நாடு அரசு. இலவச தையல் இயந்திரம் தாசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு தணிகைவேல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தணிகைவேல் அவர்களுக்கு சலவை பெட்டி வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். ஹமிதா அவர்களுக்கு டாம்கோ ஆலிம் குழு கடனாக பதினஞ்சு ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. திருமிகு பௌசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். டாம்கோ ஆப்பிள் குழு கடனாக பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. திரு மிகு ஜெயராணி அவர்கள் ஆதிதிராவிட நலத்துறையின் சார்பாக இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. திரு தேவராஜ் அவர்களுக்கு முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டின் தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் ஆட்டோ வழங்கப்படுகிறது. திருமிகு பிரதீபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கறவை மாடு வாங்குவதற்காக கடனுதவியாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திருமிகு மணிமேகலை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பயனாளி பிரதீபா அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்கிறார்கள். முன்னதாக புத்தகத்தையும் பரிசளித்திருக்கிறார்கள். மணிமேகலை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மணிமேகலை அவர்களுக்கு எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலவாரி அட்டை மற்றும் குடியிருப்புக்கான ஆணை வழங்கப்படுகிறது. அன்சியா அவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
திரு பிரபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நெல் நடவு இயந்திரம் வழங்கப்படுகிறது. இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்பிலான நடவு இயந்திரம். திரு கதிரவன் அவர்களுக்கு புதிய மின் இணைப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. திரு சசிகுமார் அவர்களுக்கு தொழிலாளர் நலத்துறையின் சார்பாக சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திருமிகு ஜெயராணி அவர்களுக்கு திருமண உதவித்தொகையாக இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திரு கணேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். புதிய மின்னணு குடும்ப அட்டையினை கணேஷ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். திரு முத்து அவர்கள் உதவித்தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது.